வாழ்க்கையில் மன்னிக்க முடியாத தருணங்கள் சில இருக்கலாம். ஆனால் தேவன் மீது நாம் கொண்டிருக்கும் நிலையான நம்பிக்கை மன்னிக்கக்கூடிய மனதை உருவாக்கும். இதை உண்மையாக அனுபவித்தவர்தான் corrie ten boom. இரண்டாம் உலகப் போரின் போது நடந்த நாசி இன படுகொலையில் இருந்து உயிர் பிழைத்த கோரி கோடிக்கணக்கான மக்களுக்கு தேவனுடைய வார்த்தையை எடுத்துச் சென்றார். எங்கு சென்றாலும் மன்னிப்பு என்ற ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் பேசாமல் இருக்க மாட்டார். நெதர்லாந்தில் பிறந்த கோரியின் குடும்பத்திற்கு ஒரு அழகான மரபு இருந்தது. அவரது தாத்தா தினமும் யூத மக்களின் பாதுகாப்பிற்காக ஜெபித்தார். ஏனெனில் ஐரோப்பாவில் யூதர்கள் அதிகமான துன்பங்களை எதிர்கொண்டிருந்தனர். அதன் பின்னர் ஜெர்மனியின் பிளிட்ஸ்கிரீக் தாக்குதலால் நெதர்லாந்து கைப்பற்றப்பட்டது. நாசி ஒடுக்குவாதிகள் ஏற்படுத்திய வன்முறைக்கு மத்தியில் துன்பப்படுபவர்களுக்கு தனது வீட்டை ஒரு பாதுகாப்பான மறைவிடமாக மாற்றினார் கோரி. அதன் பிறகு அவரது வீடு உலகம் முழுவதும் அறிந்த The Hiding Place பிரபலமடைந்தது. அச்சமயத்தில் கோரியின் வீட்டில் நாசி கெஸ்டோபா படை ஊடுருவியது. அவருடைய குடும்பத்துடன் சேர்த்து 35 பேர் கைது செய்யப்பட்டனர். கோரி அவரது படுக்கையறையில் இருந்த ஒரு மறைவிடத்தில் யூத குழந்தைகளை பாதுகாத்து வளர்த்து வந்தார். அக்குழந்தைகளுக்காக பைபிள் பாடங்களை நடத்தி கிறிஸ்துவ அமைப்புகளை உருவாக்கினார். தேவனின் ஆணைக்கு இணங்கி கோரி கடல் கடந்து அமெரிக்கா செல்ல தீர்மானித்தார். தேவனின் வார்த்தை எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது. இதை மனதில் கொண்டு corrie ten boom அமெரிக்காவை தாண்டி ஐரோப்பா முழுவதும் தேவனின் அன்பை பகிர்ந்து வந்தார். Youth for Christ இயக்கத்தில் இணைந்து இளைய தலைமுறைக்கு நம்பிக்கையின் சுடரை ஏற்றினார். இதன் மூலம் டாக்டர் பில்லி கிரஹாம் மற்றும் கிளிஃப் பாரோஸ் ஆகியோரை சந்தித்து அவர்களின் ஆதரவில் உலகளாவிய சாட்சியாக உயர்ந்தார். 1950 முதல் 1970 வரை corrie ten boom 64 நாடுகளுக்கு பயணித்து கிறிஸ்துவின் மகிமையை பிரசங்கித்தும் பகிர்ந்தும் வந்தார். கோரி டென்பூமின் புகழ்பெற்ற புத்தகம் The Hiding Place போரின் போது நடந்த நிகழ்வுகள் மற்றும் அனுபவங்களை விவரிக்கிறது. அதன் அடிப்படையில் இஸ்ரேல் அரசு கோரிக்கு ரைட்டியஸ் அமோங் the Nations என்ற மிக உயர்ந்த பட்டத்தை வழங்கி கௌரவித்தது. காலப்போக்கில் கோரிக்கு உடல் நல பிரச்சனைகள் ஏற்படத் தொடங்கின. கால்கள் தடுமாறியது, வார்த்தைகள் தெளிவற்றதாக மாறியது. அந்த நிலையிலும் இயேசுவே போதும் என்ற ஒரு வார்த்தையை கூறிக்கொண்டிருந்தார். 1983ஆம் வருடம் ஏப்ரல் 15 அன்று அவருடைய 91வது பிறந்த நாளே தேவன் அவரை அழைத்து கொண்டார். பல உயிர்களை பாதுகாத்த அவரின் The Hiding Place வீடு இன்று ஒரு அருங்காட்சியகமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார் என்று சொல்லப்பட்டது போல, இரண்டாம் உலகப் போரின் போது நாசி வதை முகாமில் தன்னையும் தன் குடும்பத்தினரையும் கொடுமைக்குள்ளாக்கிய காவலர்களை முழு மனதுடன் கோரி மன்னித்தார். அன்று ஆரம்பித்த கோரியின் உலகளாவிய ஊழியம் இன்றும் கிறிஸ்தவர்களாகிய நம் அனைவருக்கும் ஊக்கமாக உள்ளது.
தேவன் நம்மை எப்படி மன்னித்தாரோ அதை போலவே நாமும் பிறரை மன்னிக்க வேண்டும். Corrie Ten Boom போல நாம் அனைவரும் மன்னிப்பு மற்றும் கருணையின் வழியில் தேவனின் அன்பை உலகிற்கு பகிர்வோம்.